வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்தை நினச்சி அண்ணாமலை ரொம்ப பெருமைப்படுறாரு. மீனாவுக்கும் முத்துவுக்கும் கிடச்ச இவ்வளோ பெரிய பணத்தை மனோஜோட கடையை வந்து திருப்புறதுக்கு கொடுத்துருக்காங்களேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்போ முத்துட்டு வந்து கேட்குறாரு, டேய் முத்து, நீனும் மீனாவும் இந்த வீட்டுக்கு ரொம்பவே தியாகம் பண்ணுறீங்கடா. மாடியில் ஒரு ரூம் கட்டுறதுக்கு கூட நீங்கள் பணம் சேர்த்து வைக்காமல் வீட்டுக்காக உதவும் போது எனக்கு என்ன செய்யனே தெரியல. பேசாமல் அப்பா காசு தரேன், நீங்கள் மாடியில் ரூம் கட்டிக்கோங்க அப்படிங்கும்போது, இல்லைப்பா இருக்கட்டும்பா, உனக்கு நிறைய செலவு இருக்கும்பா, அதை நீ வச்சுக்கோப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, உன்னை மாதிரி யாருமே வரமாட்டாங்க. மனோஜ் என் ஒட்டுமொத்த பணத்தையும் காலி பண்ணத மாதிரி ஆனாலும் கூட எங்கள் அப்பா பணத்தால் உருவான அந்த கடை வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீனும் மீனாவும் செய்கிறீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கண் கலங்குது அப்படிங்கும்போது, ஏங்க அப்படி என்னங்க பெருசாக பண்ணிட்டான், மனோஜுக்கும் பணம் வந்திருந்தால் அது அண்ணன் தம்பி கொடுத்து உதவிக்கு தான் உதவிக்கு தான் செய்வான் அப்படிங்கும்போது, விஜயா வாயை மூடு, மனோஜுக்கிட்ட இருக்க காசு யாருக்குமே பயன்படாது, அவன் யாருக்குமே கொடுக்க மாட்டான், அவன் குணத்துக்கு ஏற்றாப்புல தான் அப்படி இருக்குது. இனிமையாவது அந்த கடையை வச்சு ஒழுங்காக நடத்த சொல்லு. அதே இடத்துல இதுக்கு முன்னாடி வச்சுருந்தவர் வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே கடை நடத்தியிருக்காரு, அதிலெல்லாம் லாபத்துக்கு நடத்தியிருக்காரு. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி விட்ருக்காரு. அப்படி இருக்க இடத்துல மனோஜ் வந்து அந்த குடல் தொழில் தொழிலே வந்து தொடர்ந்து நடத்துகிறான். அப்போ வந்து அதில் அதிகப்படியான லாபம் வராட்டிலும் அந்த லாபமாவது வரணும். அதுவும் வராமல் நான் வந்து நட்டப்பட்டு போய் நிற்பேன் அப்படின்னா அது சரி வர கிடையாது, சரி கிடையாது. அதுபோக எதையுமே விசாரிக்காமல் நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படிங்கிற திமிரில் போய் நான் வந்து பீச் பங்களா வாங்க போகிறேன், நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கும்போது, ஏங்க உங்களுக்கு இந்த முத்தையும் மீனாவும் உயர்த்தி பிடிக்கணும், அதை நீங்கள் உயர்த்தி பிடிச்சிக்கிட்டே இருங்க அப்படிங்கும்போது, விஜயா அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் நினைக்கக்கூடாதா அப்படிங்கும்போது, ஏங்க எல்லோரும் பண்ணக்கூடியதான் அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. மனோஜுக்கு அந்த கடை கிடச்ச சந்தோஷத்தில் மொட்டை சந்தோஷம் வர சொல்லி பார்ட்டிலாம் கொடுத்துட்ருக்காரு. இப்படி இருக்கும்போது பாம்பே சந்தோஷ் ஃபோன் அடிக்கார். ஃபோன் அடித்து, மனோஜ் சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் பேரில் ஏகப்பட்ட எதிராக இருக்காங்க, ஏகப்பட்ட பேர், அதனால் உங்களுக்கு டீலர் தந்தால் சரி வராது, டீலராக மாற்ற போகிறேன், நீங்களே ஒரு நல்ல ஒரு டீலரை கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, இதை நம்பி தான் சார் நான் எவ்வளவோ கடன் வாங்கியிருக்கேன், என் தம்பி முத்துக்கிட்ட தான் நான் வந்து கடன் வாங்கியிருக்கேன், அவன் கடன் தந்தால் மறுபடியும் நான் கடையே திருப்பியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ, முத்து கொடுத்தா அப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரி உங்கள் முத்து தம்பி நம்பர் என் இடத்துல இல்லை, அவர் நம்பரை கொடுங்களேன் அப்படிங்கும்போது, இல்லை சார் என்கிட்டையும் இல்லை அப்படிங்கிறாங்க. ஓ, உன் தம்பி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல, இப்பேற்பட்டவன்ட டீலர்ஷிப் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீலரை பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளை சொல்லி பார்த்துருந்தாங்க. டீலரையும் மாற்றிருந்தாரு. இப்படியா இருக்குது இந்த விஷயத்த வந்து அண்ணாமலைக்கிட்ட வந்து சொல்லுதாரு மனோஜ், இந்த மாதிரி எனக்கு டீலர்ஷிப் கிடைக்காம போச்சுப்பா, முத்து மேலே நல்லா நம்பிக்கை வச்சுருக்காரு, முத்தை பேச சொல்லுங்கள், முத்து நம்பர் இல்லைன்னுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கும்போது, டேய் அது சரி வராது, உனக்கு அவர் டீலர் தராரு நான் எப்படி பேச முடியும், நீ சரியாக இல்லைன்னு தான் மாற்றுறாரு, அப்போ நான் பேசினா தப்பாக போய்டும், இதுதான் கண்ணதாசன் அடிக்கடி சொல்லுவார், லாய்க்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். எப்போ எனக்காக பேச சொல்லுங்கப்பா அப்படிங்கும்போது, முத்து சொல்கிறது தான் சரி, உனக்காக நீ தான் பேசணும், அடுத்தவங்க பேச முடியாது, உனக்காக என்ன ஊது விடலாமே விடு அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு அது இல்லைன்னா முடியாது வைக்காது, இங்கே பாரு எது வருதோ வரலையோ இந்த பர்னிச்சர் கடை நடத்தி லாபத்தில் கொண்டு வரேன், முத்து தந்த காசை திருப்பி கொடுக்குறேன், என் காசை கூட நீ திருப்பி தரணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறார், எப்பா என் காசை திருப்பி தரணும்னு கொடுக்கலப்பா விடுங்க, ரவியும் சுருதியும் ரெஸ்டாரண்ட் நடத்தி போட்டோம், மனோஜ் வந்து இந்த கடையை நடத்தி போட்டோம், நானும் மீனாவும் எங்களுக்கு இதை வச்சே பொழைச்சிக்கோம்பா, மீனாவுக்கு பூக்கடை இருக்குது, அது போக நம்ம டெக் டெக்கரேஷன் வேலை இருக்குது, நான் டிரைவர் தொழில் பார்த்து பொழைச்சிப்போம்பா, இவங்கெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வேலை பார்த்தா தான் இவங்களுக்கும் மறுவாதியாக இருக்கும்பா, கொடுப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா முத்து அப்படிங்கிறாங்க. இருக்கட்டும்பா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வழக்கமாக வண்டிக்கு போயிடுறாரு. ரெண்டு மூணு நாளாகவே முத்துக்கு வந்து சரியாக ஆஃபரே இல்லை. அப்போ வீட்டில் வந்து மீனாட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க. மீனா சரியாக வண்டியும் ஓடலை ஒன்றும் ஓடலை, எப்படி தான் நான் வந்து டியூ கட்ட போகிறேன்னு தெரியலையே அப்படிங்கும்போது, ஏங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை மீனா என் காருக்காவது நான் டியூ கட்டுற அளவுக்காவது கார் ஓட்டுறோம்ல அப்படின்னு அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்காரு. ஒன்றும் நடக்கலை. இன்னொரு முறையும் மீனாக்கிட்ட அதை பேசிகிட்டு இருக்கும்போது அண்ணாமலை கேட்டுறாரு. அப்போ முத்துக்கு சரியாகவே கார் ஓடலை போலயே, மன சங்கடத்தில் இருக்கா, இவனுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படின்னு நினைக்காரு. அப்போ அந்த நேரத்துக்கு நல்ல நேரத்துக்கு அங்கே யூனியன் அவங்க சங்கத்துலேருந்து மீட்டிங் போடுதாங்க. பரசு எல்லோரும் சேர்ந்து அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணும்போது அண்ணாமலைக்கு ஆஃபீஸராக இருந்தவர் பார்க்காங்க. சார் வணக்கங்க சார், நான் அண்ணாமலை அப்படிங்க. அண்ணாமலை உங்களை தெரியாமல் இருக்குமா, நேர்மைக்கு இலக்கணமான ஆள் இல்லை நீங்கள், என்ன காசு பணத்துக்கு ஆசைப்படாமல் வேலை மட்டுமே ஒன்று சரி அப்படின்னு சொல்லி கண்ணும் கருத்துமாக பார்த்த ஆள், எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் நீங்கள் தானே ஒரு முன்னோடி, அப்படி இருக்கும்போது உங்களை தெரியாமல் இருக்குமா, நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தணுமா அப்படிங்கும்போது, இல்லை சார் நான் வேலையை விட்டு நின்று ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு, இப்போ வந்து என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்களான்னு தெரில சார் அப்படிங்கும்போது, அண்ணாமலை இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் சரி தான், ஏன் இரநூறு வருஷம் நான் இருந்தாலும் சரி தான், உங்களை மறப்பேனா, அதெல்லாம் மறக்க மாட்டேன், எப்படி இருக்கீங்க, வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன் சார், ஏன்னா மூணு பையங்களும் கல்யாணம் ஆகிட்டு மூணு பையங்களும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி மூணு பையங்களும் எங்கெங்கே இருக்காங்க அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது, அண்ணாமலை என்ன சொல்கிறீங்க அண்ணாமலை, இந்த காலகட்டத்தில் கூட்டு குடும்பமாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், எங்கள் குடும்பத்தில் மூணு பசங்களும் மூணு மருமகமாரும் ஒற்றுமையாக அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கும்போது, இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணாமலை. இப்போ உள்ள காலத்தில் மூணு மக்கமாரை பெற்று மூணு மக்கமாருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு ஒரே வீட்டில் வச்சு பார்க்குறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதுபோக பழைய சந்தோஷத்தோடலாம் பார்க்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. அப்போ உங்கள் மக்கமார் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மக்கமார் அப்படிங்கும்போது, அது என்னமோ உண்மை தான் சார், என் பையங்க மூணு பேரும் நல்லா தான் இருக்காங்க, குறிப்பாக என் முத்து பையன் வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கான் பார்த்துக்கிடுவான் அப்படிங்கும்போது, யார் அப்படிங்கிறாங்க. நடுசில் உள்ளவனா மூத்தவனா இளையவனா அப்படின்னு கேட்குறாரு. சார் நடுசில் உள்ளவன் அப்படி. ஓ ஆமாம், கார் ஏதோ ஓட்டுறாரு, ச சரியாக படிக்கலைன்னு சொல்லுவீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் கார் ஓட்டுறான், பெரிய அளவில் இப்போ வருமானம் வரல, ரொம்ப சங்கடப்படுதான் அப்படிங்கும்போது, அண்ணாமலை நல்ல வேலை உங்கள் பையன் நினப்பு வந்துச்சு, எனக்கு வந்துட்டு ஒரு டிரைவர் ஒன்று தேவைப்படுது, மாதம் வந்து இவ்வளோ கொடுத்துடலாம், அந்த பையனை வேணால் வர சொல்லுங்கள், நல்லா கார் ஓட்டுவார்ல அப்படிங்கும்போது, சார் சூப்பராக ஓட்டுவாப்புல, நீங்கள் வேணால் ஒரு நாள் அவனை வர சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது, அண்ணாமலை நீங்கள் சொன்னால் சரியாக இருக்கும், அந்த தம்பி வர சொல்லுங்கள், இன்றைக்கி வாய்ப்பு இருந்தாலும் வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. முத்து நான் ஆஃபீஸில் இருக்கேன், நீ இங்கே வா அப்படிங்கும்போது, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரேன். என்னப்பா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போகணுமா அப்படிங்கிறாங்க. இல்லைடா உனக்கு ஒரு வேலைக்கு சொல்லியிருந்தேன் சார்கிட்ட, அவர் ரெகுலராக உனக்கு வந்து வண்டி ஆஃபர் கொடுக்குறேங்கிறாரு அப்படிங்கும்போது, அப்படியாப்பா சரிப்பா அப்படிங்கிறாங்க. சரி வா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே, தம்பி நீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உன்னை முன்னாடி பார்த்தது தான் தம்பி, இப்போ நான் இடையில வந்து பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன் அப்படிங்கிறாங்க. சார் இந்த பையனை தெரியுமா அப்படிங்கிறாங்க. சின்ன பையனில் பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் மறந்துடுச்சு, ஆனால் உங்களுக்கு மூணு பசங்கன்னு தெரியும். இடையில தம்பி காரில் ஒன்று போயிருக்கேன், என் வீட்டம்மா தம்பி காரில் தான் வந்திருக்காப்புல. வரையில் வந்துட்டு நகை பைய வச்சுட்டு வந்துட்டாங்க போல், நம்பிக்கை எடுத்து கொண்டு கொடுத்தாப்புல. அப்போ என் வீட்டுக்கம்மா சொன்னாப்புல, உங்களுக்கு நம்பிக்கையான டிரைவர் வேணுன்னா இந்த மாதிரி தம்பியை வைக்கலாம், ஆனால் அவர் சொந்த கார் வச்சுருக்காரு, வராரா வரலையா தெரில அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிறாங்க. சார் நீங்கள் பேச ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அவங்க அப்பா வந்து சொன்னாப்புல, என் பையன் கார் வச்சு நடத்துகிறாப்புல, நான் வந்து பெரிய லெவலில் வருமானம் வரல, கொஞ்சம் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியுது சார், உங்கள்கிட்ட வேலை இருக்குதுன்னு சொல்கிறீங்க, நான் வர சொல்கிறேன், பேசிக்கோங்க சார், பிடிச்சா வந்து உங்கள் காரை ஓட்ட சொல்லுங்கள். தம்பிங்க பாருங்கள், செலவு போக மாதம் அறுபதாயிரம் உங்களுக்கு கிடைக்கும், ரெகுலராக கார் ஓட்டுங்க. அது போக இங்கே உள்ளே ஏதாவது வேலைக்கு ஆள் எடுக்கும்போது அப்படியே நான் வந்து அண்ணாமலைன்னு பேரை சொல்லி உங்களை நினச்சிக்கிறேன், வேலைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கும்போது, சார் ரொம்ப நன்றி சார். இதுக்கு எனக்கெல்லாம் நன்றி சொல்லாதப்பா, நீ அண்ணாமலை பையன், உனக்கு ஏதாவது செய்யணும். உங்கள் அப்பா வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதே கிடையாது, முத முறையாக உன்னை கொண்டு என்கிட்ட விட்ருக்காரு, கண்டிப்பாக நான் செய்யணும். இப்போ கூட உங்கள் அப்பா எனக்கு வந்து என் பையனுக்கு வேலை கொடுத்தே ஆகணும்னு சொல்லவே இல்லை. நான் தான் வந்து சரி ரைட்டு பையன் டிரைவருங்கிங்க, வேலை இல்லைங்கிறீங்க, அண்ணாமலை நம்ம பையனுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். நாளிலேருந்து வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு தம்பிக்கு அட்வான்ஸ் கொடுங்க அப்படிங்க. இல்லை சார் இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை முறைப்படி நாளைக்கு வந்து நான் இது பண்ணுறேன், இன்றைக்கி இந்த அட்வான்ஸ் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அண்ணாமலை உங்கள் பையனை நல்லா இருப்பாப்புல, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா அப்படியே நம்ம நீங்கள் வேலை பார்த்தீங்கல்ல அதே மாதிரி உள்ள லைன் பண்ணிடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, சார் இந்த உதவி நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைண்ணே நீங்கள் பண்ண உதவி நாங்கள் மறக்க மாட்டேன், எனக்கு கீழே நீங்கள் வேலை பார்த்தீங்க, எனக்கு நல்ல பேர் வாங்கி தர நீங்களும் ஒரு காரணம், இல்லைன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. என்ன எதையும் எதிர்பார்க்காம உங்களுக்கு கொடுத்த வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சீங்க, அதே மாதிரி உங்கள் பையனும் சிறப்பாக செய்வார்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது முத்து ரொம்ப நன்றி சார் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாட்டே சொல்லுப்பா நன்றியை, உங்கள் அப்பா பார்த்த வேலைக்கு தான் உனக்கு வேலை கிஃப்டாக கிடச்சிருக்கு என்ன அப்படின்னு வச்சுக்கோ. இந்த கார் மட்டும் ஓட்டுதான் நினச்சிடாத, அடுத்தாப்புல உங்கள் அப்பா பார்த்த வேலையை உனக்கு நான் என்ன லைன் பண்ணி இப்போ ரெடி பண்ணணுமோ பண்ணிடுவேனே அப்படிங்கிறாங்க. சார் ரொம்ப நன்றி சார். கவலைப்படாதப்பா, அவங்க அப்பா கூட போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. நாளையிலேருந்து வந்து சேரு அப்படிங்கிறாங்க வேலைக்கு. சரி சார் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியிலே அண்ணாமலை ரொம்ப பெருமையாக ஒவ்வொரு ஆளுக்கும் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லுதாங்க.
சொல்லிக்குது. அங்கங்கே விஜயாவுக்கு அதை கேட்டுட்டு விஜயாவுக்கு தாங்கவே முடியல, ரொம்ப கடுப்பில் இருக்காங்க. மனோஜுக்கும் தாங்கவே இல்லை, முத்துக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு. அரசு அதி ஒரு சர்க்கார் அதிகாரிக்கு வந்து கார் ஓட்டுறான், அவனுக்கு கொஞ்ச நாளில் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் தாங்கவே முடியல, அவன் அங்கே போகவே கூடாது, ஏதோ ஒரு வகையில் உன்னை மைனஸ் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ தான் வந்து விஜயா சொல்கிறாங்க, டேய் மனோஜ், அவன் முத்து மட்டும் அந்த வேலைக்கு போயிடவே கூடாது, வச்சிடவே கூடாது. அப்படி போயிட்டான் அப்படின்னா நாளைக்கு உனக்கு மறுவாதியே இருக்குது இருக்காது அந்த வீட்டில். அவன் சர்க்காருக்கு வேலைக்கு போயிட்டான்னா உனக்கு என்னடா மரியாதை இருக்கும், நீ தொழிலதிபர் அப்படி இப்படின்னு சொன்னாலும் இந்த வீட்டில் உனக்கு மறுவாதியே இருக்காது. எப்படியாவது அந்த வேலையை கெடுத்தாகணும் அப்படிங்கிறேம்மா. நான் பார்த்துக்கிறேம்மா, சின்ன வயசில் முத்து என்னெல்லாம் செஞ்சானோ அதெல்லாம் போய் அந்த சார்கிட்ட நான் ஆதாரத்தோடு வச்சு காமிக்கேன். காமிக்கும் போது என்ன செய்வார், வேண்டவே வேண்டாம் அந்த முத்து அப்படின்றவாரு. ஆட்டோமேட்டிக்காக வழக்கம் போல் ஐம்பதுக்கு நூறுக்கும் தான் கார் ஓட்டு கிடப்பான். என்றைக்குமே அந்த முத்து வந்து இந்த வீட்டுக்கு வந்து ஒன்றுத்துக்கு ஆகாதவனாக தான் இருப்பான். அதுக்கு இந்த மனோஜ் பொறுப்பு, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு இருக்கும்போது அண்ணாமலையும் முத்து வந்து ஸ்வீட்டோட வீட்டுக்குள்ளே வராங்க. ஸ்வீட்டை வாங்கி விஜயா சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. என்னப்பா அம்மா சிரிப்பே வர மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது, க முத்து கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் உங்கள் அம்மாட்ட அப்படிங்கிறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பிறகு விஜய் எப்போவுமே நான் சொன்ன பிறகு வந்து இதெல்லாம் நடக்குமா வைக்குமான்னு சொல்லி பார்ப்பான். ஆனால் இப்போ ஒரு மாதிரி சிரிக்கா, ரொம்ப தெளிவார், நான் சார்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பற்றி
நல்லா தெரிஞ்ச அண்ணாமலை அந்த அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இப்படி இப்படி இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.